போக்கிரித்தனம் பண்ணாத, போக்கிரி பயல்களோட சேர்ந்து சுத்தாத அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். அதே போல் திருவிழாக்களில் போக்கிரித்தனம் செய்தவர்களை காவல்துறை விரட்டி பிடித்தது அப்படின்ற செய்தியையும் நம்ம படிச்சிருப்போம். ரஜினியோட போக்கிரி ராஜாலேருந்து விஜயோட போக்கிரி படம் வரைக்குமே சினிமா படங்களில் போக்கிரி அப்படின்ற பெயர் வந்திருக்கதை நம்மளால் பார்க்க முடியுது. தலைமுறை தலைமுறையாக சொல்லி பழக்கப்பட்ட இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்? யார் இந்த போக்கிரி? போக்கிரித்தனம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேள்வி வருதா? அப்படி ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. போக்கிரி அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு மக்கள் கூட்டத்தோட பேர். இவங்க எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியலை, ஆனால் நிறைய பேர் இருந்திருக்காங்க. 19ஆம் நூற்றாண்டோட தொடக்க காலத்தில் இவங்க எல்லாரையுமே ஒட்டு மொத்தமாக அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க கிழக்கிந்திய கம்பெனியோட இராணுவம். அதே போல் ஒரு அனுமதியையும் வழங்குறாங்க. கண்ணில் படக்கூடிய போக்கிரிகள் எல்லாரையுமே எல்லா நேரத்திலையும் நீங்கள் சுட்டு கொல்லலாம் அப்படின்ற ஒரு அனுமதியையும் கும்பெனி இராணுவம் இராணுவ வீரர்களுக்கு வழங்குது. இப்போ என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய அழித்தொழிப்பை போக்கிரிகள் மீது நிகழ்த்த காரணம் என்ன? அப்படி அவர்கள் என்ன தப்பு பண்ணாங்க? இந்த கேள்விக்கு பிரிட்டிஷார் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
போக்கிரிகள் அப்படின்றவங்க யார் அப்படின்னா, நாடோடிகளாக தெரிஞ்ச ஒரு கொலைகார கூட்டம். ரொம்பவே ரகசியமாக தங்களோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டவங்க. ரோட்டில் போகும் பொழுது பயணிகளை கொல்றது மட்டும்தான் இவங்களோட தொழிலாகவே இருந்திருக்கு. கைக்குட்டை அல்லது கைத்துணி, அதாவது கர்ச்சீஃப் தான் இவங்களுடைய கொலை கருவியாக பயன்படுத்தியிருக்காங்க. துணியோட ஒரு முனையில் ஈய குண்டை வச்சு முடிச்சு போட்டுருவாங்க. இன்னொரு முனையை விரல் இடுக்கில் பிடிச்சி மொத்த துணியையுமே உள்ளங்கைக்குள்ளே மறைச்சி வச்சுருக்காங்க. இப்போ ரோட்டில் ஒருத்தவங்க போகிறாங்க, அவங்கள கொல்லணும் அப்படின்னு சொல்லி இவங்க தீர்மானிச்சிட்டாங்க அப்படின்னா, அவங்க கண்ணிமைக்கிற நேரத்தில் அந்த கை துணியை இவங்க கழுத்தில் வீசுவாங்க. அப்படி வீசும் பொழுது அந்த துணி ஒரு சுற்று சுற்றி அந்த ஈய குண்டு இருக்கக்கூடிய பகுதி இவங்களுடைய இன்னொரு கைக்கு வரும். ஒரே இழுவையில் இழுக்கும் பொழுது பின்புற மூளைக்கு செல்லக்கூடிய கழுத்து நரம்பும் முன்புற தொண்டைக்குழியும் நெறிப்பட்டு அவங்க இறந்து போகிறாங்க. இப்போ என்னன்னா, கொலை பண்ண வரும் பொழுது அரிவாளோ கத்தியோ வச்சிருக்கும் போது இவங்க கொலை பண்ண வராங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆனால் இவங்க ஒரு சின்ன கர்ச்சீஃபை உள்ளங்கைக்குள்ளே மறைச்சி வச்சு வரும் பொழுது அதை கண்டுபிடிக்க முடியல. அப்போ பிரிட்டிஷார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரோட்டில் போகிறதுல பயணி யார் போக்கிரி யாருன்னு சொல்லி எங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொல்லி போக்கிரிகள் ஒழிப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.